ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவேன் என்று அதிமுக சசிகலா அணி துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெரியகுளம் தொகுதி தேர்தலில் வெற்றி பெற்று மக்கள் பணியில் திறம்பட செயலாற்றியது போல் ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலிலும் வெற்றி பெறுவேன் என்று தெரிவித்தார்.
நான் தொண்ணூத்தி ஒன்பது தேர்தலில் போட்டியிட்ட பொழுது முதல் முறையாக அம்மா அவர்கள் அறிவித்த பொழுது அதற்கு முன்பு எனக்கு என்னென்ன வழக்கு இந்த தொகுதி மக்களுடன் ஒருவனாக தங்கி நான் இந்த தொகுதியின் பெரியகுளம் பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்று சொன்னேனோ, அங்கு செய்தேனோ, அதே போல நான் விரைவிலே ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியிலே நான் வீடு பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அங்கு தங்கி அங்கு நான் செயல்படுவேன். அடையாறிலிருந்து அரை மணி நேரம் என்றாலும் ஆர் கே நகரிலேயே நாம் வாரம் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் தங்கி அங்கு நான் நிச்சயம் வெற்றி பெறுவேன். வெற்றி பெற்ற பிறகு பெரியகுளம் தொகுதியில் எப்படி அங்கு உள்ளூர்காரராக இருந்தாரோ அதுபோல நான் இங்கு ஆர் கே நகர் தொகுதியிலும் தங்கி அந்த மக்களின் தேவைகளை அந்த சட்டமன்ற உறுப்பினராக அடிக்கடி அவர்களை சந்திப்பேன் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், உங்களுக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி குற்றச்சாட்டு ஏதாச்சும்?
யார் சொல்றா?
எல்லாரும் தான் சொல்றாங்க சார், பொதுமக்கள்.
அது என்ன, எல்லாரும் எது வேணாலும் சொல்லலாம். அது உண்மையா பொய்யாங்கிறது காலம் பதில் சொல்லும்.
இப்போ இதில் பொதுக்கூட்டங்கள்லாம் நடப்பதற்கான ஏதாவது ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு?
நான் டெய்லி டோர் கேன்வாசிங் போறேன்.
மேனிஃபெஸ்டோக்கான
மற்றபடி கட்சியின் தேர்தல் பணிக்குழு அது பற்றியெல்லாம் முடிவு செய்யும்.
இந்த மேனிஃபெஸ்டோன்னு நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க, அது.
மேனிஃபெஸ்டோ விரைவில் அது அறிவிப்பேன். சரி.